என்ன பண்ணிட்டு இருக்க? வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
மழை வருது, மழை மழை வந்துட்டு இருக்கா.
ஆ, மதிய வணக்கம்.
சரி, அம்மா வந்து கொஞ்சம் இதெல்லாம் சுத்தம். மதிய வணக்கம். சரி, மீன் குழம்பு வேறு வைக்கணுமா, அதனால் மழை வந்து துணியெல்லாம் காய போட்டிருந்தேன், எல்லாம் எடுத்து போட்டு சாரல் விழுந்துட்டு இருக்குது.
ஆ, பாருங்க, மேலே அம்மா மேலே வேறு துணி காய போட்டிருக்கம்மா. அரிசி சேர்த்துரு.
ஹரீஷே, மேலே துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துரு சாமி, மழை வருது பாரு, டக்குன்னு எடுத்துட்டு வா. அப்புறம் உள்ளேயெல்லாம் காய போட்டிருக்கு, அங்கேயெல்லாம் காய போட்டாச்சு. மழை வந்துட்டே இருக்குது காலையிலேருந்து இதே மாதிரி புணு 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 புணுன்னு சாரல். இப்போ வந்து நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம்னு வந்து பார்க்கலாம் வாங்க.
ம் ம்
இங்கெல்லாம் துணி அப்போ என் சேலையும் அப்பா இதெல்லாம் இங்கே போட்டு விட்டேன், அண்ணன் இதெல்லாம் அங்கே போட்டு விட்டாச்சு.
ம் ம்
குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப பார்க்கலாம்.
ம்
தக்காளி வந்து எழுபது ரூபா விற்கிது தக்காளி. இன்னைக்கு கடையில் ரேட்டு வந்து எழுபது ரூபா தக்காளி.
ம்
இப்போ வந்து என்னென்ன பண்ண போறேன்னு தெரியுமா?
ம்
மீன் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். பாறை மீன், பாறை, இது வந்து சிலேபி, இது வந்து வச்சிருவேன்.
இது ஆ ஆ
இதில் ஒரு நாலு பீஸ் உங்களுக்கு பொரிச்சு தரலான்னு எடுத்து வச்சிருக்கிறேன்.
இது இது என்ன தோலே இல்லை,
சிலேபியா, பாறை, இது வந்து கறி மீனா, இது என்னமோ த என்னமோ மீன் சொன்னானே, சொல்கிறேன் பாருங்க. இந்த மீன் மீன் பேர் அண்ணே சொன்னான். இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து குழம்புக்கு வந்து இன்னைக்கு வந்து ஆமாம், இது முள் இல்லை, ஒரே ஒரு முள்ளு தான் இருக்குமா.
அதில் முள் இருக்குமா?
இன்னைக்கு வந்து கதம்ப சாம்பார் வைக்கிறது மாதிரி கதம்ப மீன் குழம்பு அம்மா வைக்க போகிறேன். கொடிவேரி கொடிவேரி மீன் குழம்பு.
என்ன கொடி கொடிவேரி. அப்போ கொடிவேரியில் குளிச்சுட்டு மீன் சாப்பிடலாமா?
ஆ, அந்த குழம்பு எப்படி வைப்பாங்களோ அதே டேஸ்ட்டுக்கு இன்னைக்கு நான் குழம்பு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும் அந்த குழம்பு. இன்னைக்கு எதுவுமே நம்ம வதக்குறது இல்லை. வாங்க இன்னைக்கு என்னென்ன செய்ய போறேன்.
ஹரி சொன்னது எனக்கு காமெடியாக இருந்துச்சு.
பவுடர் அடித்தேன் நான் கொஞ்சம் அழகாக இருக்கட்டும், நீ சொல்லவே இல்லை அழகாக இருக்கேன்.
இல்லை அம்மா,
காலையிலேருந்து மேக்கப் பண்ணாமல் இருந்தேன்னா அதில் கொஞ்சோண்டு பவுடர் அடிச்சுட்டு ம்
அம்மா ஹரி எப்படி தொப்பி.
தொப்பக்கட்டின்னு விழுந்துட்டான் பாவம். கோழியெல்லாம் அலசி விட்டுட்டு கோழிக்கெல்லாம் இற வச்சுட்டு அன்றாட கோழி சாயங்காலம் சாயங்காலம் கோழி மடத்தை அலசி விட்டுருவேன் அந்த கோழி கூண்டை. அது மாதிரி இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தானே தம்பி, அஞ்சு மணிக்கெல்லாம் அவங்க அப்பா ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு போயிடுறாங்க. அஞ்சு மணிக்கு போயிட்டு இன்னைக்கு காங்கிரீட் போட்டாங்க. காங்கிரீட் போட்டு வந்ததுன்னா இன்னைக்கு மீன் குழம்பு அம்மா நிறைய வைக்க போறேன் இன்னைக்கு மீன்.
இன்னைக்கு மழையிலேயே சாப்பாடு, மீன் குழம்பு சாப்பாடு.
அதே மாதிரி கதை இது வந்து என்னமோ இப்பத்தையும் சொல்லி சொல்லி விட்டானே மறந்துட்டேனே.
க பா என்ன கடை கடை
கடை கடை கடப்பாறையா என்னமோ என்னமோ மறந்துட்டேன். கடப்பாறைன்னு அவன் அவங்கிட்ட போய் கேட்டேன்னா கட் என்ன பாரு கட்டாப்பாறைம்மா அப்படின்னா, நீங்கள் என்னம்மா சொல்றீங்க கடப்பாறைன்றீங்க, எனக்கு கட்டாப்பாறையா இதுக்கு பேர்.
கட்டாப்பாறை.
கறி மட்டும்தான் இருக்குது இந்த மீனில், ஒரே ஒரு எலும்பு ஒரே ஒரு எலும்பு மட்டும்தான் சூப்பராக இருக்குது.
இந்தா.
இது போட்டு குழம்பு, இது வறுவல். வறுவலுக்கு எப்பயும் போல் நான் என்ன செய்ய போகிறேன், மிளகாத்தூள், நம்ம குழம்பு தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு அது வந்து கொஞ்சம் வறுத்து தரேன்.
இது
இப்போ வாங்க இதை அப்படியே எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம்
இந்த பக்கம் வந்து சாப்பாடு ஒரே ஒரு டம்ளர் அப்பாவுக்கு மட்டும் சாப்பாடு. நான் வந்து இன்றைக்கி நேற்று மாவாட்டின பாரு இட்லி, காலையிலே இட்லி அவிச்சிருந்துருப்பேன் அந்த சிக்கன் கிரேவிக்கு. அதனால் நீங்கள் குருமா வைக்க சொல்ல வந்து நான் குருமா வச்சுட்டேன் காலையில். அந்த சிக்கனை ஒரு நூறுரூவாய்க்கு அவங்க எடுத்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
அதை என்ன பண்ணிட்டேன், தொக்கு மாதிரி செஞ்சு பூரிக்கு வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு.
இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. ம்
இப்போ வந்து இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. என்னென்ன அரைக்க போகிறேன்னு பார்த்துடலாமா?
இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
Thank you thank you.
தேங்காய். இது வந்து கதம்ப மீன் குழம்பு, அதே மாதிரி கொடிவேரி மீன் குழம்பு. இந்த குழம்பு வந்து நம்ம பக்கத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க சூப்பராக இருக்குண்டு, கடைக்கார பிள்ளை, அந்த பிள்ளை பிடிச்ச வைக்கும். அதே ஸ்டைலில் இன்றைக்கி நான் வைக்கிறேன் பாருங்க. கருவேப்பிலை, இது வந்து தேங்காய் நல்லா ஒரு ஒரு கைப்பிடி நல்லா நிறையாவே தேங்காய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா சுத்தம் பண்ணி கழுவி சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி ஜீரகம், இதுக்கு மெயினாக வந்து ஜீரகம் தான். நல்லா ஜீரகம் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. ஜீரகம்
இப்படி வே இப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிறதுக்கு என்ன ஃபேஸ் க்ரீம் போடுவோம்மா?
நான் இது சொல்கிறேன் என்ன ஃபேஸ் க்ரீம் போடுறேன், மஞ்சத்தூள். எப்படி ஃபேஸ் க்ரீமில் நான் பான்ஸ் பவுடர் தவிர எதுவும் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ஃபேஸ் க்ரீம் போடுவேன்?
நான் இன்னொன்று சொல்லட்டுங்களா, எனக்கு மேக்கப்பு பிடிக்காது. தலை சீவுவேன், கண்ணாடி பார்த்து நான் இன்ன வரைக்கும் தலை சீவுனது கிடையாது. நானாக தலை சீவிட்டு பொட்டு வைக்கும்போது சாமி ரூமுக்குள்ளே வந்து சாமியை கும்பிட்டு அந்த ஒரு சாமி ரூமுக்கிட்ட ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன், அந்த கண்ணாடியை பார்த்து நான் பொட்டு வச்சுக்கிருவேன். ஆனால் பச்சை குங்குமம் கண்டிப்பாக வைப்பேன். அந்த பச்சை குங்குமம் வந்து எனக்கு அதிர்ஷ்டம். புனுகு வச்சுதான் நான் குங்குமம்லாம் வைப்பேன். இதுதான் என்னுடைய இது. நான் இந்த லிப்டிக்கு, ஃபேர் அண்ட் லவ்லி இதெல்லாம் நான் என்றைக்கும் போட, பவுடர் மட்டும் பான்ஸ் பவுடர் அடிப்பேன். அது நம்ம வெறுத்து விருவுக்கும் வீடியோ கொஞ்சம் அழகாக இருக்கட்டுமேண்டு.
நான் நானே அதெல்லாம் போடவே மாட்டேன்.
சரி, இதை அரைச்சிட்டு வந்துட்டோம்மா. இங்கே புளி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ முதல் இதை அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம பேசிக்கிட்டே சீக்கிரம் சமைச்சிடலாம். ஏன்னா அப்பா பசியோடு இருக்கிறாங்க. ஓகேவா?
ஆ
ம் சாப்பாடு வச்சு விட்டுறலாம்.
என்னம்மா
அந்த பக்கம் சாப்பாடு வச்சு விட்டு அப்புறம் இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன் பாரு. அரைச்சி அடடா மணமாக இருக்குப்பா,
என்னது இப்படி இருக்கு பச்சை கலர்ல? இங்க எனக்கு கொஞ்சம் கொடுத்துருமா சாட்டிங்க.
செம்ம மணம். இப்போ வந்து புளி ஊற்றிக்கலாம்.
ம்
கரைச்சி வச்சு நல்ல ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி. இந்த மாதிரி நீங்கள் இந்த மீன் குழம்பு நான் செஞ்ச மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படியே கொடிவேரியில் அந்த மலையில் அந்த தண்ணியில் குளிச்சுட்டு வந்து அந்த கொடிவேரியில் குழம்பு வாங்கி அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குதுல, நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. இப்போ புளி கரைச்சி ஊற்றியாச்சா?
அம்மா, ம், நீ பத் எங்கள் அம்மா கை எப்படி ருசியாக இருக்கும்னா, பச்சை பாம்பு பிடிச்சி இழுத்தாங்கன்னு அன்றைக்கி சொன்னாங்களே, அதனால ருசியாக இருக்கா.
ம் இந்த வாங்க தக்காளி பழம் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி பழம்.
ம் ம்
ஓகேவா? இப்போ வந்து உப்பு, இந்த மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு.
ம் ம் இவ்வளோ உப்பா?
அவ்வளோ கம்மி பண்ணிட்டேன் பார்த்தியா?
ஆ
ஆ இப்போ வந்து ஒரே ஒரு பெணை மட்டும், ரொம்ப பிணைய வேண்டாம்.
எப்படி பிணையணும்?
இந்த மாதிரி சும்மா அந்த ரெண்டு ரெண்டாக நசுக்கி மட்டும் விட்டால் போதும், அவ்வளோதான்.
ம்
பிரியாவுக்கு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம்னா எச்சு ஊறிடும். அதனால பிரியாவுக்கு கொஞ்சம் கொடுத்துக்கலாம்.
ம் எனக்கு கொஞ்சம் கொடு.
யோக பிரியா வந்து இது மாதிரி எச்சு ஊறுங்க யோக பிரியாவுக்கு.
ஆமாம்,
ம் இப்போ இதை பிணைஞ்சாச்சுங்களா? இப்போ வந்து நம்ம யோகாஸ் குழம்பு மிளகாய் தூள் வாங்க.
நல்லா இருக்குமா?
ம் ஆமாம், இந்த குழம்பு நீ சாப்பிட்டு பாரு. ஒன்று ரெண்டு ஒரு மூணு ஸ்பூனு, அவ்வளோதான்.
ரெண்டு மூணு.
குழம்பு தூள் போட்டாச்சா?
உங்களுக்கு அப்படி காரம் இருக்குன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஆமாம். இப்போ வந்து இதை அரைச்சி வச்சுருக்கதை நம்ம அப்படியே சேர்க்க போகிறேன். சேர்த்துடலாம்.
ம்
மிக்சி ஜார் கழுவி தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா.
எப்படி சாமி இருந்துச்சு? இப்படி குழம்பு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கு?
அம்மா இப்படியே வச்சிருமா, அப்படி தண்ணியாட்டி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ம், இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட். அந்த மசாலாவே அந்த பச்சை அரைச்சம் பாரு, புளி மட்டும் கொஞ்சம் பத்தலை, அதனால கொஞ்சம் புளிப்பு
ம் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
போதும் போதும். டேஸ்ட் ஓயம் பண்ணக்கூடாது,
இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணுமா.
எல்லாம் நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சமாக மஞ்சத்தூள்.
அப்படியே அந்த புளிப்பு அந்த உப்பு எல்லாம் செமையாக இருக்குது.
ஆமாம், மஞ்சத்தூள் போட்டு அரைக்க வேறு செஞ்சோமா, அதனால் கொஞ்சம் மஞ்சத்தூள் வேறு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம்.
அப்படியே அடுப்பில் தூக்கிக்கோமா.
இப்போ அடுப்பில் அப்படியே தூக்கி வச்சிடலாம்.
இதுக்குள்ள மீன்லாம் போட தேவையில்லையா?
மீன் இப்போ போடக்கூடாது, கொதிச்சு வர்றப்ப தான் மீன்.
இது யார்கிட்ட இருந்துமா கற்றுக்கிட்ட?
இது கற்றுக்கிட்டேன், எனக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இப்போ வந்து நல்லா பாட்டி இதே மாதிரி இந்த மெத்தடு தான், ஆனால் அம்மியில் அரைச்சி செய்யும் பாட்டி, அம்மியில் அரைச்சி பண்ணுவாங்க பாட்டி.
பாட்டி பாட்டி செய்வாங்களா அதை? ம்
அது ரொம்ப
எங்கள் பாட்டி பேர் என்னன்னு தெரியுமா? எங்கள் பா எங்கள் அம்மாவோட அம்மா பேர் வந்து சீனி அம்மா.
ம்
எங்கள் அப்பாவோட அம்மா பேர் வந்து வேலம்மா.
உன்னை அதெல்லாம் கேட்டாங்களா?
சொல்லிக்கிற. அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அம்மாவோட அப்பா பேர் வந்து என்ன தெரியுமா?
தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதெல்லாம் தெரியாது. இப்போ தண்ணி நல்லா ஊற்றியாச்சு.
பெரிய கருப்பு தாத்தாவா?
எங்கள் அப்பா வேறு பெரிய கற்பன்
ஆ பெரிய கருப்பு தாத்தா. எங்கள் அப்பாவோட அப்பா பேர் வந்து முத்துக்குமார்.
முத்துக்குமார். இதெல்லாம் எதுக்கு கேட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஓட்டையில எழுதுனாங்க. இன்னைக்கு போய் ஓட்டுதுக்கு எழுதிட்டு வந்தோம். அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார்.
இல்லை இல்லை எங்கள் அம்மாவோட தாத்தா பேர் வந்து தெரியும் இல்லையா? எங்கள் அப்பாவோட தாத்தா வந்து எங்கள் அப்பாவோட தாத்தா பேர் வந்து தெரியுமா?
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம், மீன் போட்டுடலாம். இப்போ வந்து எதுவுமே தொடக்கூடாது, அப்படியே கொதிக்கட்டும்.
ம்
அதுக்கப்புறம் தான் நல்லெண்ணெய் ஊற்றி அதை லாஸ்ட்டாக தாளிக்கிறப்ப அது சூப்பராக இருக்கும். நல்லா மூடி வச்சிடலாம். ம் போ வந்து மசாலா தடவிடுவோம்.
சரிம்மா.
கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனு, நம்ம குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூனு, நம்மளுடைய யோகா சிக்கன் மசாலா வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கிறேன். குழம்பு தூள் தான் ஒரு மூணு ஸ்பூனாட்டம் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
யோகா இல்லைம்மா, yoga chicken masala, yoga chicken
yoga chicken masala இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதிலே வந்து எண்ணெய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பிசைஞ்சு இந்த மீனில் வந்து நான் அதை தடவி வைக்க போகிறேன். எப்படி?
தடை வைக்க போகிறேன்.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் வந்து குழம்பு கொதிக்க போகுது.
எங்கள் அம்மா வந்து எந்த ஃபேஷியல் போடுவாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஃபேஷியல் தான் போடுவாங்க. ஆமா வேணாம்,
நான் போட்டு விடவா இந்த ஃபேஷியலு? செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே மூஞ்சியெல்லாம் பல்ல பல்ல பல்லன்னு சக்கச்சவேன்னு ஆயிடுவேன் இந்த மாதிரி ஃபேஷியல்லாம் போட்டீங்கன்னா.
நீ போட்டுக்கிறியாம்மா?
ஆ இரு பிசைஞ்சிட்டு போட்டு விட்றேன் பாரு என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு.
போடு. உன் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
ஆமாம்,
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? என்ன ஃப்ரெண்டு?
கடப்பாறை
இதுக்கு பேர்
அவன் அவன் போய் கேட்டதுமே என்ன சொன்னேன், போங்க மாங்கிட்டு உங்களுக்கு எத்தனை தடவை சொல்கிறது அப்படிங்களா.
ஆ
சரி, மீனெல்லாம் நம்ம எல்லாமே தடவிட்டு பார்க்கலாம்.
எனக்கு ஒரு காமெடி வேமா.
கொஞ்சமாக த லெமன் வேணால் புளிஞ்சுக்கோங்க. நான் லெமன் புளியலை, நாங்கள் அப்படி கட் பண்ணி புளிஞ்சு விட்டு சாப்பிடுவாங்க. அதனால நான் இதில் லெமன் சேர்க்கலை.
ம்
இப்போ எல்லாமே நல்லா மீனுக்கு
இதுக்கெல்லாம் ஃபேஷியல் பண்ணால் ஒன்றுமே ஆகாது இந்த மீனுக்கெல்லாம்.
ம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி
எங்கள் அம்மா அதனால தான் வெள்ளை வெள்ளைன்னு இருக்காங்க இந்த ஃபேஷியல் போட்டனால.
இது போட்டதுனாலயா?
ஆமாம்.
அதே எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஏக்கா உங்களை இப்படி கலாய்க்குது உங்கள் பாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், எங்கள் வீட்டுக்காரர் கூட எங்கள் வீட்டுக்காரர் கூட என்னை இன்னுமே என்னைய வாங்கம்மா போம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவார்.
ம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது போட்டனால இல்லை, அப்படி கூப்பிட மாட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சொல்லு, அப்பா என்னை எப்படி அவ வந்து கூப்பிடுவார்.
இல்லை
ஆ எங்கள் அம்மா யாராவது வந்து கேட்டாங்கன்னா சத்யாக்கா இல்லைங்கண்ணா, அவங்க இங்கே வந்து இருந்தாங்க, இப்போ இங்கிட்டு போயிருப்பாங்க அப்படிம்பாரு. என்னைய தான்.
இல்லை, ஒரு நாள்லாம் கிச்சு கிச்சு காமிச்சிட்டு வந்துட்டு. ஆமாம்.
ஆமாம். இப்போ வந்து பாருங்க, நல்லா வந்து தடவியாச்சு.
ம்
இப்போ வந்து நம்ம மீன் மசாலாவில் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து தடவிடலாம். தடவிட்டு எல்லா மசாலாவும் தடவிட்டு பார்க்கலாம். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ம் ஆ
வஞ்சர மீன் மாதிரி இருக்கு.
ஆமாம்.
என்ன இந்த மாதிரி தடவி வச்சுட்டா எப்போனாலும் எடுத்து பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம்ல நீங்கள்.
ம்
அதனால தான் அம்மா தடவி வச்சுட்ருக்கேன்.
ம் அம்மா, இப்போ எல்லாரும் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க.
ம் அந்த நேரம் தயவு செய்து அப்படி பேசக்கூடாது சாமியை பற்றி.
ஓ ஆமாம் ஆமாம்.
நம்ம அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தெய்வத்துகளை பற்றி பேசக்கூடாது.
ஆ ஆ கணத்தில் போட்டுக்கலாம்.
மற்றதை பேசலாமா? ம் போட்டுக்கோ, கன்னத்துலேயும் போட்டுக்கோ, வாயிலையும் போட்டு வாயிலையும் போட்டுக்கோ.
ம் இல்லை, சாமி பற்றி பேசினா கணத்தில் கணத்தில் கொஞ்சம் போட்டுக்கணும், தலையில் கொஞ்சம் போட்டுக்கணும்.
நான் இது வந்து இந்த கறி மீன் பாடக்கரப்பா கடப்பாரண்டை அந்த மீன், கடப்பாறை மீன்.
ம் கட கட
இதை எப்படி தடவி வச்சிடலாம்.
என்ன?
நல்லா எலும்பு ஒத்தை ஒரே எலும்பு எலும்புதே.
ம் எங்கள் அப்பா எங்கள் அப்பா
தூங்கிட்டு இருக்காங்க. காலையில் அஞ்சு நாலு மணிக்கெல்லாம் மூணு மணிக்கெல்லாம் வேலை செய்கிற ஆளுகள்லாம் உசி போட்டுட்டு இருந்தாங்க. எந்திரிங்கப்பா, மா அதாவது காங்கிரீட் போட மிஷின் வந்துருச்சான்னு கேட்டுகிட்டே இருப்பார். ஒரு அஞ்சு ஆறு பசங்க வேலை பார்க்குறாங்க. அங்கே புஷ்பா தேட்டர்லேயே தங்கிக்கிறவாங்க பசங்க வந்து. ஆனால் அந்த பசங்களெல்லாம் உசி போட்டு அப்புறமேலு ஹரீஷை கூப்பிட்டுக்கிட்டு அவர் மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பும்போது மணி மூணே முக்கால் நாலு மணி நாலரை ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் எந்திரிச்சு அவங்களுக்கு காப்பி போட வேண்டாம் வேண்டாம்மா நாங்கள் அங்கிட்டு போய் டீ குடிச்சுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. சரி நான் அப்படியே தூங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் எங்கள் அம்மா வந்து தூங்கிட்டாங்க.
இன்னைக்கு வந்து நான் எந்திரிச்சது வந்து ஆறு மணிக்கு. ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு ரிலாக்ஸாக போய் துணியெல்லாம் துவைச்சி போட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிடும்போது மணி ஏழு மணி ஆகி போச்சு.
நான் எந்திரிச்சது நாலு மணிக்கு.
ஆனால் எந்திரிச்சது நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு அவங்க போ அவங்கள அனுப்பி விட்டுட்டு நான் தூங்கிட்டேன்.
நான் வந்து எந்த எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்?
நீ எந்திரிச்சது எட்டு மணி ஒம்பது மணி இருக்கும்.
ஆமாம், அத்தனை தூக்கம் வந்துச்சுமா.
ஆமாம், அதனால் இன்னைக்கு காலையில் வீடியோ அதனால சரி சிம்பிளாக பூரி மட்டும் சுட்டுக்கு காலையில் சிக்கன் எடுத்து கொடுத்துருந்தாங்க. கடைக்காரங்க போனாங்களா எடுத்து கொடுத்து விட சொல்லிட்டேன். அதனால் ஒரு ஒரு நூறுரூவாய்க்கு மட்டும் அதை மட்டும் வறுத்து நல்லா வந்து பூரி பூரி போட்டோம்.
ம்
நானும் பாப்பாவும் சாப்பிட்டு அப்புறம் ஹரிஸ் பசியோடு வந்தான். வந்ததுமே வந்து சாப்பிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. மீன் மார்க்கெட்டு இன்னைக்கு தென்னம்பாளையம் போனாங்க. அப்படியே வேலையை முடிச்சுட்டு தென்னம்பாளையம் போய் மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
சரி, எல்லா மணியும் தடவிட்டு பார்க்கலாம்.
ஆ சரி.
சொர்க்கம் மதுவிலே.
குழம்பு ஆஹா ஓஹோ ஏஹே.
அழுவேன் புதுமையிலே.
இங்கே பாரு குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மழை வரப்போகுது. இங்கே வர அம்மா வந்து மீனுக்கு மசாலாவெல்லாம் தடவிட்டு வந்துட்டு எல்லாமே எல்லா மீனுக்கு தடவியாச்சு. உங்கள் வாட்டுக்கு மழை வர பாரு, எப்படி மழை வரப்போகுது, போய் பார்த்துட்டு வந்துடலாமா? குழம்பு வா போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து
ஓடி ஓடி நிறைய மழை இருட்டு கட்டிட்டு வருது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
சொர்க்கம் அதுவிலே.
கோழியெல்லாம் அடிச்சு விட்டு
இந்த காத்துல உட்காந்து அப்படியே சாப்பிடணுமா?
மணி ஒன்றரை மணி ஆயிடுச்சு. மழையை பாருங்க,
அம்மா இப்படி காத்தடிக்குது?
காற்றுக்கு கரண்ட் நிச்சயம் போகும்.
அம்மா கொய்யா மரம்
கொய்யா மரம் வளைஞ்சிருச்சு. ஏன் ஆஹா சூப்பரா இருக்குது. இன்னைக்கு தான் அங்கெல்லாம் சுத்தம் பண்ணி நாங்கள் அனுசியா மழை வந்துருச்சு.
ஏ சொர்க்கம் அதுவிலே. எங்க அம்மா வாய் வச்ச மாதிரி மழை வந்துருச்சு.
ஆமாம் மழை வருது. வாங்க நம்ம போய் நின்று போய் மீன் மீனை மீனை போட்டுருவோம்.
ம் ம்
போலாமா? ஜாலியாக இருக்குது. ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆனால் எப்படி இருக்கும்?
ம் உன் கொய்யா மரம் பேர் வளர்ந்துருப்பது போல.
கொய்யா மரம் வளையாது, ஏன்னா ஸ்ட்ராங் பாடி. ம் நட போகலாம். நிறைய தண்ணி அப்படியே மீன் குழம்பு ஊற்றிட்டு இங்கே வந்து உட்காந்துருவோம் இன்னைக்கு.
நீ தான் ஸ்டாக் பாடி.
ஓகேவா? நம்ம ரெண்டு பேரும் இங்கே வந்து சாப்பிடலாம்.
ம்
நட
ஹரீஷே தங்கமே ஹரீஷ்.
ஃப்ரெண்ட்ஸ், மழை பயங்கரமாக மழை பெய்யுது. சத்தம் உங்களுக்கு மெதுவாகத்தான் கேட்கும். பட பட படன்னு மழை, ஓட்டு மழையில மழை, சரியான மழை. இங்கே வாங்க மீன் குழம்பு மீன் கொதிச்சிருச்சு. முதல் வந்து சங்கரா மீன் போட்டுக்கலாம். சங்கரா மீன் போட்டு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் எல்லா மீனையும் போட்டு விட்டுறலாம். நல்லா டேஸ்டான மீன்கள் எல்லாமே. அந்த பக்கம் வந்து இட்லி பானை வச்சிட்டேன். குழம்பு மணம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த மழைக்கு சூப்பராக இருக்கும். எல்லா மீனையும் போட்டு விட்டு கிண்டக்கூடாது, ஓயாமல் எடுத்து கிண்டக்கூடாது. அவ்வளோதான் போட்டாச்சுங்களா? இப்போ ஒரே ஒரு கலர் மட்டும், அவ்வளவுதான். அப்படியே நம்ம குழம்பு வந்து மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து இட்லி வச்சுட்டேன். இட்லி பானைக்கு இப்போ வந்து இட்லி தட்டெல்லாம் எண்ணெய் தடவி வச்சாச்சு. இப்போ மாவு வந்து நேற்று நேற்று ஆட்டின பாருங்க, அந்த மாவு தான் இது. ஹரிஷ் வந்து எப்போ பார்த்தாலும் பிரியா கூட சண்டை கட்டிக்கிட்டே இருக்கிறான். அதனால என்ன பண்ணணும் தெரியுமா? அவனை அடிக்கணும். அடிச்சிடலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துடலாம் மாவுக்கு. மாவு கரண்டி எடுத்துக்கிறேன். வை ரேஷன் அரிசி நேற்று சொன்னேன் பாருங்க, பச்சை அரிசி எல்லாமே போட்டு ஆட்டி வச்சேன் பாருங்க, அந்த மாவு தான். மாவு எப்படி இருக்கு பாருங்க, எல்லா மாவும் உள்ளே வச்சுட்டேன். இது இப்போ
அம்மா, எனக்கு கொஞ்சம் மாவு கொடு.
இந்த பாப்பா எதுனாலும் சின்ன பிள்ளை மாதிரி நக்கி நக்கி பார்க்கும் பாப்பா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கோதுமை மாவு பிணைஞ்சாலும் கொஞ்சம் கொடுங்கம்மா, இட்லி மாவுனாலும் கொஞ்சம் கொடுங்கம்மான்னு நக்கி நக்கி பார்க்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். குழம்பு கொதிக்குது பாருங்க. நல்லா அப்பத்தே மீன் போட்டிருக்கேன். ஆன்லைன் வச்சு விட்டுறலாம். ஒரு ரெண்டு கொதிதான் கூட நான் ரொம்ப வச்சோம்னா மீன் குழஞ்சிரும். இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம்.
அம்மா நான் ஊத்தவா?
வேண்டாம், அம்மாவே ஊற்றிடுறேன், வேண்டாம். இது எனக்கே இடைஞ்சலாக இருக்கும். இந்த மழைக்கு சூடாக இட்லிக்கும் மீன் குழம்புக்கும் அருமையாக இருக்கும். அதனால தான் ஒரு டம்ளர் சாப்பாடு வச்சுட்டு இட்லி ஊற்றுறேன்.
ஓகே, ஊற்றி பார்க்கலாமா? என்ன பண்ணலாம்? இட்லி பிடிக்குமா?
இட்லி ரொம்ப பிடிக்கும்.
ம்,
அதை விட குண்டு இட்லின்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் எங்கள் அம்மானா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
குண்டை இட்லியா? ம் சரி, இட்லி ஊற்றிட்டு வா.
எங்கள் எங்கள் அம்மா பாசமாக இருப்பாங்க, ஆனால் அடிப்பாங்க.
சேட்டை பண்ணால் அடிப்பேன். ஆனால் இப்போ எல்லாம் அடித்ததில்லை. சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடி வாங்கியிருக்கேன் நிறைய.
சரி, இட்லி ஊற்றி வச்சுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, குழம்பு கொதிக்குது பாரு.
ஆ கொதிக்குது.
தாளிப்பு மட்டும் கடைசியில் கொடுத்துடலாம். ஓகே. ஆ, இட்லி ஊற்றி வேகிறப்ப பார்க்கலாம்.
கார்லாம் ஓட்டுவியாங்க?
பஸ்ஸெல்லாம் ஓட்ட தெரியாது, பைக் ஓட்டுவேன், ஸ்கூட்டி ஸ்கூட்டி ஓட்டுவேன். கார் அப்போ தான் எங்கள் அண்ணன் எடுத்த புதுசில் எனக்கு ஓட்டி பழக்கி விட்டாங்க. நான் அதை அப்புறம் டச்சப் விட்டுருச்சு. எங்கள் அண்ணன் வீட்டில் இருக்கும்போது, எங்கள் லோக அண்ணன் வீட்டில் இருக்கும்போது கார் எடுத்தாங்க. எங்கள் பரமண்ணன் சின்னண்ணன் கார் எடுத்தப்போ எல்லாம் ஓட்டி பழகுனாங்க. அப்போதைக்கு ஓட்டி பழகி விட்டாங்க. ஆனால் எனக்கு தெரியலை, மறந்துட்டேன். ஆனால் பைக் பைக்கெல்லாம் ஓட்டினேன்னா பிரியாவும் தம்பியும் வச்சு ஒரு ரெண்டு நேரம் விழுந்திருக்கேன்.
அப்பா ஓட்டுவாரா?
மீன் குழம்பு.
ஆஹா, என்னைய வச்சு விடுவல.
ஆமாம் இங்கே வர மீன் குழம்பு அப்படியே இறக்கிடலாம்.
கார்த்தி அக்கா அவங்கள வச்சு விடுங்க.
அவ்வளோதான் போதும். மீன் குழம்பு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ இறக்கிட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம் மீன் குழம்புக்கு.
மழை செம்ம மழை, கரண்ட் வேற போயிடுச்சு. ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் போய் இப்போ நம்ம பல்ப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. அது சார்ஜ் லைட்னால எரியுது. கரண்ட் போயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். குழம்பு பாருங்க, காட்டுத்தாங்க. இப்போ வந்து நம்ம தாளிப்பு நல்லெண்ணெய் கொடுத்துடலாம். நல்லெண்ணெய் நான் என்னுடைய செல் செல் ரேட்டு வச்சுருக்கிறேன். இதில் தான் நம்ம மீன் வறுக்க போகிறோமா, சரி அதிலே தாளிச்சிடலாண்டு. மீன் குழம்பு பாருங்கள், நல்லா இருக்குதா?
ம், நல்லா இருக்கு.
ம் சரி, இப்போ தாளிச்சிடலாம். கொஞ்சமாக வெந்தயமும் கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். அப்போதே சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயமும் கடுகும் சேர்த்துடலாம். முதல் வந்து கொஞ்சமாக வெந்தயம் பாருங்கள், இந்த அளவுக்கு போதும் வெந்தயம், ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக கடுகு, வேறு வெங்காயம் எதுவுமே போடக்கூடாது. கருவேப்பிலை மட்டும் போட்டு அப்படியே தாளித்து ஊற்றிடணும். ம் நல்லா வெடிக்கட்டும்.
ம்
மீன் குழம்பு சூப்பர். மேலே வச்சுருக்கேன் அம்மா லைட்டு சிமினி மேலே.
ம்
அதேமாதிரி நம்ம சிமினியை பற்றி வேறு ரொம்ப கேட்டிருந்தாங்க. அது நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து கரண்ட் இல்லையே, அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்குமா. அப்படியே வந்து நல்லா பொரியணும். கருவேப்பிலை மட்டும், இந்த மல்லித்தழையெல்லாம் சேர்க்கக்கூடாது. கொடிவெறி குழம்பு, கதம்ப குழம்பு, கதம்ப மீன் குழம்பு.
கொடி வெடி குழம்பு. ம்
அதே மாதிரி கதம்ப சாம்பார்னு எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் செய்கிறோம்ல, அதே மாதிரி எல்லா இதையும் போட்டு மீன் குழம்பு.
ம்
இப்போ வந்து எடுத்து அப்படியே நம்ம எண்ணெயில் ஊற்ற குழம்புல ஊற்ற போகிறேன். சாரி,
எல்லாரும் என் கையை பார்த்துட்டு என் கை
ஆ ஊத்தாச்சு. ஆ ரைட் சார்,
என் கையை பார்த்து என் கையை பார்த்துட்டு எல்லாரும்
குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சிடலாம்.
ம்
இப்போ வந்து நம்ம மீன் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
புயல் இருக்காம்மா, புயல்.
புயல்
அப்பா சொன்னாரு புயல் இருக்காம், புயல்.
வாங்கப்ப மீனை பொரிச்சிடலாம்.
ஆ
வஞ்சர மீன் மாதிரி இருக்குது, பாறை மீன்.
இன்னைக்கு எண்ணெயில் நிறையா பொரிக்காமல் அளவளவாக இந்த மாதிரி பொரிக்க போகிறேன். அப்பா தான் எண்ணெய் ஊற்றி ரொம்ப பொரிக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த இடம் பத்தல, அந்த சின்ன மீனை போட்டு விட்டுரு.
எதை எதை போதுமா?
அந்த சின்ன மீனை
இன்னும் ஒரு சின்ன மீன் வச்சு விடலாமா?
போதும் போதும்.
இந்த துண்டு மீன் வச்சிடலாம்.
எல்லாரும் என் கையை பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்தீங்க.
ம்
பார்த்து வேலை செய்யணும் பாப்பா. அடுப்புல எல்லாம்.
இப்போ நாலு மீன் வச்சாச்சு.
ஆ இட்லி வெந்திருக்குமா?
இப்போ இட்லி வெந்திருக்கும். அது வாட்டுக்கு வேகட்டும். சிம்மில் வச்சு விட்டுறலாம்.
ஆ
அது வாட்டுக்கு வேகட்டும். வெந்தது வந்து பெரட்டி போட்டுக்கலாம்.
இப்போ போய் வெளியே போய் பார்த்துட்டு வரலாம்.
அது இட்லி வேகட்டும். வாங்க வெளியில் பாருங்க, சரியான மழை. நம்ம இடி வந்தால் வீடியோ எடுக்கக்கூடாது, ஓகேவா?
ஆ ஆ
ம் பா. நல்லா மழை பெய்யுது.
அப்படி இந்த தண்ணி பிடிச்சி குடி, நல்லா இருக்கும் கொடி விளையாட.
கொடிவேரி கொடிவேரி குழம்பு வச்சுருக்கோம். கொடிவேரி மாதிரி நிற்கிறாங்க.
ஆ
தண்ணி நல்லா தண்ணி.
அங்கே போய் மழையில் நின்று ஒரு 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 டைம் எனக்கு எனக்காக எனக்காக
வேண்டாம் வேண்டாம். ஆஹா நோ நோ.
தண்ணி குடிச்சு மட்டும் செம்மையாக இருக்கும்.
மழை தண்ணி போகிறது மாதிரி தெரியுது. சரி வாங்க போகலாம். ஏய்
ஹாய்
ஏய் பப்பி, ஏ தங்கமே,
ஏச்சி ஏ பப்பி, ஏய் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வந்து சாப்பிடுவா.
கூப்பிட்டு போய் உன் பங்கை கொடுத்துரு. வா வா.
ஏம்மா இந்த சட்டத்துலேயே அப்பா எந்திரிக்க முடியாதும்மா.
ம் அவர் அதான் மூணு மணிலாம் தூங்காமல் கிடந்தாரு. ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டு கிளம்பிட்டீங்களா வாங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னுக்கிட்டே இருந்தார். அதனால அவருக்கு எனக்கே தூக்கம் வரல நைட்டு. அவர் ஃபோனை போட்டு போட்டு பேசிகிட்டு இருந்தது.
எனக்கும் நல்லா தூக்கம்.
இப்போ மீன் எல்லாம் திருப்பி விட்டு இட்லி எடுத்துருவோம்.
ம் இப்போ எப்படி எழு விழுந்துச்சு?
ஆமாம், வீடியோ தான் வீடியோ முடிச்சிருவோம். இட்லி எடுத்துட்டு இட்லி சூப்பராக வந்துருச்சு.
இன்னொரு அடசல் ஊற்றிருந்தா
வேண்டாம் போதும் போதும், அப்புறம் சூடாக ஊற்றிக்கலாம். ஓகேவா? அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மணம் வருது இட்லி. இந்த மழைக்கு சுட சுட இட்லிக்கு மீன் குழம்பு தாங்க. வா சாமி, என் பிள்ளை வந்துட்டான். வா ஒரு தடவை வா. மீன் பொரிச்சாச்சு.
அது என்ன விழுந்துச்சு தெரியுமா? டப்புன்னு போன் விழுந்து போச்சு.
போகணும் சர்வீஸ் போகணும். இப்போ வந்து பாருங்க, நல்லா மீன் பொரிச்சாச்சு. இங்கே வந்து இட்லி எடுத்துட்டே வந்து இங்கே வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் எடுத்துட்டு பார்க்கலாம்
ம் ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட் வர்றது மாதிரி தெரியல. சரி நம்ம அப்படியே பொரிச்சுட்டே இருப்போம். பொரிச்சிட்டோம். இங்கே வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் பொரிச்சாச்சு. இங்கே வந்து நல்லா சுட சுட சோறு சாப்பாடு ரெடியாக இருக்குது. இங்கே வந்து இட்லி நல்லா சுட சுட மல்லிகைப்பூ இட்லி. இங்கே பாருங்க, அப்படியே இந்த மல்லிகைப்பூ இட்லிக்கும் இந்த மீன் குழம்புக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
செம்மையாக இருக்கும்,
ம் எப்படி மீன் குழம்புக்கும்.
செம்மையாக இருக்கும்.
சரி தட்டில் வச்சு தட்டா
ம்
வச்சு தந்தா.
ம் பா நல்லா ஒரு ரெண்டு இட்லி போதுமா?
ம்
மூணு வேணுமா?
நீங்கள் தானே சாப்பிடுவீங்க. எனக்கு அப்பாவுக்கு எந்திரிச்சு வந்தால் சாப்பிடுவோம்.
மீன் குழம்பு ஊற்றிக்கிட்டா
ம்
நல்லா சுட சுட மீன் குழம்பு.
அப்படியே இந்த மீன் குழம்புக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும் எங்கள் அம்மா செய்கிறது.
அவ்வளோதான். மீன் குழம்புக்கும் சுட சுட மீன் குழம்பு இட்லி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே வெளியில் வந்து காமிக்கிறேன் பாருங்க. என்னடா ஏ கரண்ட் வந்துருச்சு. Super super. இப்போ சூப்பரான இட்லி, மூணு இட்லி. எனக்கு மூணு இட்லி வேணும். ஒரே ஒரு துண்டு மீன். அவ்வளோதான் இன்றைக்கி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் சுட சுட மீன் குழம்பு, இட்லி, சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். இந்த மழைக்கு இதமான சாப்பாடு செஞ்சுருக்கிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மையிலே டெம்டிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லிக்கு இந்த மீன் குழம்பு எப்படா உட்காந்து சாப்பிடணும் போல். அது இந்த கொடிவேரி குழம்பு சாப்பாடோடையும் இட்லியோடையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்களா? இப்போ நான் மீனை பொரிச்சிட்டு அப்புறம் சாப்பிட போகிறேன்.
Bye friend, bye, thank you.
Bye, thank you.